ஆகஸ்ட் நாலு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திக் ரம்யாவுடைய அப்பா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கிறாங்க. அது தெரியாத நம்ம ரம்யா தீபாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு அங்கே ஒரு சில கேம்ஸ் எல்லாம் விளையாண்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் கார்த்திக் வர்றாங்க. வாப்பா கார்த்தி, என்னாச்சு? நீனும் தீபாவும் தானே கோவிலுக்கு போனீங்க, ஏதோ முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு தீபாவை வாசல்லையே இறக்கி விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னான். என்னாச்சு, எது பிரச்சனையா? நிச்சயம் ஆயிடுச்சுப்பா, இதுக்கப்புறம் வெளியே அதிகமாக சுத்துற வேலை வச்சுக்காத, கொஞ்ச நாளைக்கு நீ வீட்லேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் சின்ன வேலையாக போனால் அது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நாங்கள் மியூசிக்கல் சேர் விளையாட்டு விளாண்டோம், அதில் ரம்யா தோற்று போயிட்டா, நம்ம தீபா தான் ஜெயிச்சா அப்படிங்கிற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. ஆமாம்மா, சீக்கிரமாகவே அதுதான் நடக்க போகுது, நிரந்தரமாக ரம்யா தோக்க தான் போகிறா, நம்ம தீபா தான் ஜெயிக்க போகிறாங்க. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிட்டா போதும், அந்த ரம்யா தன்னால் வீட்டை விட்டு போயிடுவா. உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு தீபாவுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறா. எதுக்கு எடுத்தாலும் க்ளோஸ் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லியே தீபாவை பயங்கரமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவுடைய அண்ணி சொன்னது கரெக்டு தான். ஏற்கனவே இவங்க அந்த ரம்யா வந்து ரொம்பவே தப்பான பொண்ணாக இருக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம தான் அதை நம்பவே இல்லை, அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த ரம்யா கிட்ட அதிகமாக தீபா பேசுகிறத கம்மி பண்ணிக்க சொல்லணும். அதுலேயும் இந்த வீட்டுக்கு அடிக்கடி ரம்யா வர்றதையும் தடுக்கணும். அப்போதான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரும் அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் அடிக்கடி கார்த்தி ரம்யாவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ரம்யா யோசிக்கிறாங்க, ஓஹோ, கார்த்திக்கு நம்ம மேலே காதல் வந்துருச்சு போல, அதனால தான் நம்மளையே அடிக்கடி பார்க்குறாரு. நம்மளும் ஏதாவது அவரை இம்ப்ரெஸ் பண்ணினாதான் அவர் மனசுல இடத்த பிடிக்க முடியும். தீபாவுக்கு முன்னாடியே நாம அவரை இம்ப்ரெஸ் பண்ணி நம்ம காதலில் அவரை விழ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் தீபா கிட்ட இருந்து ரம்யாவை நிரந்தரமாக பிரித்து வைக்கிறது எப்படி? இவளை இந்த வீட்டுக்கு அடிக்கடி வர வைக்க கூடாது, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் தீபா அப்புறம் ரம்யா இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி மீட் பண்ணிக்க கூடாது, அதுக்கான பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. அது தெரியாத ரம்யா நம்மளை லவ் பண்ணுறாரு, அதனால தான் நம்மளை எங்கே போனாலும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஏதி இதை கற்பனை பண்ணிக்கிட்டு கார்த்திகை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக லூசுத்தனமாக ஒரு சில வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.